Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுக அமைச்சரான டி எம் Anbarasan அவர்கள் மறைந்த தலைவரான jayalalitha அவர்களையும் mgr அவர்களையும் இழிவாக பேசியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆட்சிகள் இவங்க ஆட்சிக்கு வந்தாலும் மறைந்த தலைவர்ல இழிவாக பேசுவாங்க. அடுத்த கட்சிக்காரங்க ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க அந்த தலைவரை இழிவாக பேசுவாங்க. இது எல்லாம் நடைமுறையாக வந்துட்டு தான் இருக்கு. நமக்கு வாழ்ந்த காலத்துல இருக்கிறது அந்த ஐம்பது வருஷமா சொல்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் நாலேஜுக்கு போனால் கண்டிப்பாக கண்டிப்பாக நாலேஜ் போயிருக்கோம். கண்டிப்பாக கண்டிப்பாக மறைந்த தலைவர் சார், அவங்க அப்பாவும் அதில் சேர்றாரு. மறைந்த தலைவர் கலைஞரும் சேர்றாரு. jayalalitha, mgr, Kamarajar எல்லாமே இருக்க பழைய தலைவர்கள். இவர் இந்நாள் தலைவர், இவரும் பழைய தலைவர் ஆயிடுச்சு. இவரும் க கண்டிக்கக்கூடியதுன்னா இவர் கண்டிப்பாக கண்டிக்கக்கூடிய தகுதி இருக்குது இவருக்கு. கண்டிக்க கண்டிப்பாக தண்டி கண்டிக்கணும்.
மறைந்த தலைவர்களை பற்றி பேசுகிறது வந்து அநாகரிகம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அவங்க இந்த சமுதாயத்துக்காக அந்த மக்களுக்காக எவ்வளோ பாடுபட்டிருக்கலாம். ஸோ அவங்க மறைஞ்சிட்டாங்க. மறைஞ்சிட்ட பிறகு மறைந்தவங்களை குறித்து பேசுகிறது வந்து அதை வந்து அநாகரிகம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வழக்கறிஞராக நான் சொல்கிறது. இப்போ ப்ரெசென்ட் இருக்கிறவங்கள பற்றி பேசலாம், அவங்கள பற்றி கருத்து ரீ கருத்தில் ரீதியாக வாதம் பண்ணலாம். பட் வந்து மறைந்தவங்களை பொறுத்து அவதூறு பரப்புறது வந்து சமுதாயத்துக்கும் சரி இந்த நாட்டுக்கும் நல்லது கிடையாது.
அவங்கவுங்க பிஸ்னஸ் மாதிரி என்ன பண்ணுறாங்க, இவங்கள வந்து அவங்க தாழ்த்தி பேசுறது, அவங்கள தாழ்த்தி பேசுனதெல்லாம் மக்களாண்ட நமக்கு ஒரு செல்வாக்கு வரும்னு சொல்லி அந்த எவன் பேசுகிறானோ அவனுடைய கட்சிக்காரன் தான் அவனை பாராட்டுவான். மற்ற கட்சிக்காரன் வந்து இவன் பேசுனதெல்லாம் தப்புன்னு ஒரு எதிர்ப்பு தெரிவித்தான். எவனும் இன்றைக்கி காந்தி மாதிரியோ ஒரு காமராஜர் மாதிரியோ ஒரு கக்கன் மாதிரியோ எவனும் இன்றைக்கி அரசியல் பண்ணுறதுக்கு யோகிதை இல்லாதவன். முன்னாள் இந்த ஸ்டாலின் வந்து இப்போ ஓரளவுக்கு திருந்தி அரசியல் பண்ணுறாரு.
அதாவது யார் மேலே இப்போ கூட ஒரு இது சம்பவம் நடந்தது, எல்லாரும் பண்ண ஒரு அவன் இதுவை மாற்றினார், டிஜிபி மாற்றினார், மாற்றிட்டு எல்லாரும் பண்ணார். அதால் கண்டிப்பாக வந்து தவறு எடுப்பார். யாராக இருந்தாலும் முதலமைச்சர் அவர் என்ன நடவடிக்கையோ எடுப்பார் கண்டிப்பாக. ஓகேங்களா?
அது தப்பு தான்ப்பா, அப்படி பேசக்கூடாதுப்பா. இதே கருணாநிதியவோ ஸ்டாலினையோ அண்ணாவையோ பேசினா அவர் கோவம் வருதுல்ல, அந்த கட்சிக்காரங்க யார் ஒத்துக்குவாங்க? அப்போ இது பேசினா தப்பு தானே, பேசக்கூடாது. மறைஞ்சிட்டாங்கன்னா அவங்கள வந்து நம்ம வந்து நாட்டை முன்னேற்ற பாதையில் அவங்கள எவ்வளவோ கொண்டு போயிருக்காங்க, ஏதோ தப்பு நடந்திருக்கலாம், அதெல்லாம் நம்ம பெருசாக பேசக்கூடாது. மறைஞ்ச மறைஞ்ச பிறகு நம்ம அவங்கள அசிங்கமாக பேசுறது தப்பு தான் பாப்பா.
செத்து போனவங்களை பற்றி பேசுறது பிரயோஜனமே கிடையாது. அவங்க உயிரோடு இருந்து அதுக்குன்னா ரியாக்ட் பண்ணுவாங்க, ஏதாவது பதில் சொல்லுவாங்க. இறந்தவங்க வந்து அதை பற்றி எதுவும் மறுப்பும் தெரிவிக்க மாட்டாங்க. அதை பற்றி டைம் தான் வேஸ்ட்டு. அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஆக்கப்பூர்வமாக என்ன சிந்திக்கணுமோ அதை மாத்திரம் பார்க்கணும். கரெக்டுங்களா? அது என்னோட கருத்து. திருப்பி வந்து பதில் சொல்ல மாட்டாங்களா யாரும்? செத்து போனவங்க வந்து யார் பதில் சொல்ல போகிறாங்க உங்களுக்கு? கேட்க மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. பத்தோட பதினொன்று போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான்.
மறைந்த தலைவர்களை பற்றி தப்பாக பேசுறது எப்பவுமே தப்பு. அதிகாரம் அதிகாரம்.
அவங்க பேசக்கூடாது வரைக்கும். தலைவரை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க முழுமையாக தெரியாது. யாரோ சொல்கிறாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி அவர் முழுமையாக தெரிஞ்சது பேசணும், முழுமையாக பேசக்கூடாது. தவறு. அமைச்சர் வந்து பேசக்கூடாது, தவறு.
ரெண்டு பேரும் பேசுனது தவறு. யாரும் பேசக்கூடாது. அன்பரசு தான் பேசினாரு நீங்க சொல்லாதீங்க. அந்த கட்சிக்காரும் பேசியிருப்பாங்க. அதிமுக சேர்ந்தவங்களும் கலைஞரை பத்தி பேசியிருப்பாங்க, அண்ணாவை பத்தி பேசியிருப்பாங்க, சரிங்களா? இவங்களும் mgr பத்தி பேசியிருப்பாங்க, jayalalitha பத்தி. ரெண்டு பேருமே யோக்கியர்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேருமே அரசியலில் இருக்காங்க, இப்படி தான் பேசுவாங்க. ஆட்சிக்கு வந்தால் ரெண்டு பேரும் மாறி மாறி இப்படி பேசிட்டு தான் இருப்பாங்க.
ஆமாம், இப்போ நம்ம அவங்கள பற்றி பேசணும்னா அப்படி பேசினா தான் நம்ம அவங்கள பற்றி பேசுவோம். நல்லது மட்டும் பேசிட்டு போனால் அவங்களை யாருமே கேட்க மாட்டாங்க. அதுதான்.
அவங்க எதுக்குன்னா பப்ளிசிட்டிக்கோசரம் அது மாதிரி தரக்குறைவாக பேசினா தானே மக்கள் வந்து இவன் யார்றான்னு கேட்பான் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்காரன் தான் பாராட்டுவான். மற்ற எதிர்கட்சிக்காரன் என்ன பண்ணுவான், சிலவன் நியாயமானவங்களாம் இருக்கிறானுங்க, அவனுங்க வந்து இவன் பேசுறது தப்பு, ஆனால் மன்னிக்க முடியாத குற்றம், இவங்க பேசுறது அது மாதிரி பேசவே கூடாது, அது ரொம்ப தப்பு. அதுவும் செத்தவங்களை பற்றி பேசுகிறாங்கன்னா அது மனிதாபிமானம் இல்லாதவன்.
எப்படின்னு பார்த்தோன்னா வந்து அவங்கெல்லாம் வந்து பெரிய தலைவர்கள், அவங்கள குறித்து பேசுனா நான் பெரிய ஆள் ஆகலான்ற காரணத்தை தான் ஒரு மோட்டிவேஷன் தான். இதுதான் ரீசன். சிம்பிள் சொன்னால் இது ஒரு அரசியல் டாக்டிஸ், அவ்வளோதான் சொல்லுவோம். இது ஒரு கீழ்த்தரமான அரசியல். இந்த மாதிரி பேசுகிறவங்க வந்து அவங்களுடைய அரசியலை பார்த்தீங்கன்னா கீழ்த்தரமான அரசியல். இந்த இந்த நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதை பற்றி பேசலாம். மக்கள் எவ்வளோ பிரச்சனை இருக்காங்க, இந்த மத்திய அரசாலும் சரி இந்த மாநில அரசாலும் எத்தனையோ மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, அதை குறித்து பேசலாம். தேவையில்லா தன்னுடைய பப்ளிசிட்டிக்காக வந்து இன்னொருத்தவங்களை பற்றி மறைஞ்சு போன தலைவர்களை குறித்து பேசுறது வந்து முற்றிலும் அது அநாகரிகம், அது அரசியல் நாகரிகமும் கிடையாது.
ஆக்கப்பூர்வமான அரசியல் தான் நான் சொல்கிறேன். நான் இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். எவ்வளோ பிரச்சனைங்க இருக்குது இன்னைக்கு, அதை ஃபேஸ் பண்ணாலே போதும். இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். செத்து போனவங்களை பற்றி பேசுறது, அவங்கள பற்றி நல்ல விஷயமா பேசினா மரியாதை இருக்கும். தப்பாக பேசுறது மரியாதை இருக்குல்ல, அந்த அந்த அரசியலோட இமேஜே போயிடும். அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி வேணும், ஒரு ஸ்டண்ட்டு தான் இதெல்லாம், அவ்வளோதான். ஒரு ஃபேமஸ் ஆகணும்ல, ஃபேம் ஆகணும், அவ்வளோதான். நீங்கள் அப்படி தானே பார்ப்பீங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டீங்க. கரெக்டுங்களா? ஏதாவது ஒன்று சொல்லணும்னா நம்ம எக்ஸ்போஷருக்காக தான் அது.
ஸ்டாலின் வந்து ஓரளவுக்கு இப்போது யோக்கியமான அரசியல் பண்ணுறாரு. ஏன்னா மக்களாண்ட வந்து கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மையார் எப்படி ஆட்சி பண்ணாங்களோ அந்த ஆட்சியை அவர் இப்போ ஃபாலோ பண்ணுறாரு.
அவர் ஓட்ட வாய்மா seeman, அவர் ஓட்ட வாய், இப்படியும் பேசுவார் அப்படியும் பேசுவார். அதால் அவர் என்ன அவர் வந்து சார் உண்மையை சொல்லணும், அவர் வந்து இப்படியும் தெரியும் அப்படியே ஓட்ட பேச தெரில, பேச தெரியாமல் அவர் வாய் விடுறாரு. அவங்க ஒய்ஃபு அவங்க ஒய்ஃபை பற்றி எப்படி திட்டுறாங்க அவரை, அதிலே தெரிஞ்சுங்க, அவ்வளோதான்.
இல்லை இல்லை நான் சீமானார் வந்து ஒரு அரசியல்வாதியாகவே நினைக்கல. அவர் வந்து ஏதோ ஒரு எல்லாத்துக்கும் யார் என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும், அது மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறாரை கண்டி அவர் கொள்கைலாம் எதுவுமே சரி கிடையாது. யார் என்ன சொன்னாலும் அங்கே மோடியை சொல்லுவார், இங்கே இவங்க சொல்லுவாங்க, இவர் ஒருத்தர் தான் ஏதோ உண்மையான அரசியல் வாரிசு மாதிரி ஹரிச்சந்திரன் வீட்டு புள்ள மாதிரி பேசுகிறாரு. அதெல்லாம் சீமான் வந்து நாட்டுக்கு ஒரு ஒரு அரசியல் தலைவராக ஏற்றுக்கவே முடியாது.
விளம்பரத்துக்காகத்தான். ஒன்று ஏதாவது வித்தியாசமாக பேசினா விளம்பரம் கிடைக்கும்ல. அரசு எதிர்த்து அவங்க விளம்பரம் கிடைக்கும். திமுகவை எதிர்த்தா தானே அரசியலில் வளர முடியும். திமுக எதிர்த்தா தான் எல்லா கட்சியுமே வளர முடியும். நான் திமுக இல்லை, இருந்தாலும் வந்து அரசியல் பண்ணணும்னா திமுக எதிர்த்து கலைஞரை எதிர்த்து பேசாது தான் வைப்பாங்க. இப்போ ஸ்டாலின் எதிர்த்து பேசுகிறாங்க. அது வந்து தமிழக மக்களோட அரசியல் தலைவருடைய மனநிலை. எதிர்கால பிரபல்யப்படுவார் அவர், எதிர்காலம்லாம் வர முடியாது. தமிழ்நாட்டில் வந்து திமுக அண்ணா திமுக தவிர வேறு எந்த கட்சியும் வரவே முடியாது.
ஒரு முதலமைச்சரை பற்றி குறை சொல்கிறதுக்குனாலே சரியான காரணம் இல்லாமல் குறை சொல்கிறத நம்ம ஏற்றுக்க முடியாது.
அவரை இவருன்னு நம்ம குறிப்பிட முடியாது. மொத்தத்தில் எந்த ஆட்சி வந்தாலும் இப்படி தான் இருக்கும். ஏன்னா எ- எப்போ mgr செட்டாக இருப்பாருங்க, அவர் தான் எல்லாமே ஒழுங்காக பார்த்தாரு. மா எ- எந்த இதுலேயும் சரி, ஒரு அடில் தடில்னா கூட ரவுடின்னா உடனே தூக்கி உள்ளே வைக்கிறது கொல்றது எல்லாமே செஞ்சார். ஆனால் இவங்க ஆட்சியிலையும் சரி, எ- எடப்பாடியும் சரி, எல்லாமே அவன் வந்து அவங்க இஷ்டத்துக்கு தான் ஆளுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து.
அந்த அம்மா பீரியடில் என்னென்ன பண்ணாங்களோ அதையே அவனுக்கு இது பண்ணிட்டானுங்க. பாவம், எவ்வளோ பெரிய பிரச்சனை அது. எடப்பாடி எதோ ஏதோ சொல்லி அந்த எல்லா இதுலையும் இது பண்ணிக்கிறாங்க, எல்லாமே டவுன் பண்ணியிருக்காங்க. அது எப்படி கண்டிப்பார்? அதாவது கட்சி பாலிசின்னு வர சொல்லி எவனும் கண்டிக்க மாட்டான். ஆமாம், அதான் உண்மை. இருந்தாலும் jayalalithaa அம்மா மாதிரி யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
மறைந்த தலைவர்களை பற்றி பேசுகிறது வந்து அநாகரிகம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அவங்க இந்த சமுதாயத்துக்காக அந்த மக்களுக்காக எவ்வளோ பாடுபட்டிருக்கலாம். ஸோ அவங்க மறந்துட்டாங்க. மறைஞ்சிட்ட பிறகு மறைந்தவங்களை குறித்து பேசுகிறது வந்து அதை வந்து அநாகரிகம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வழக்கறிஞராக நான் சொல்கிறது. இப்போ ப்ரெசென்ட் இருக்கிறவங்கள பற்றி பேசலாம், அவங்கள பற்றி கருத்து ரீ கருத்தில் ரீதியாக வாதம் பண்ணலாம். பட் வந்து மறைந்தவங்களை பொறுத்து அவதூறு பரப்புறது வந்து சமுதாயத்துக்கும் சரி இந்த நாட்டுக்கும் நல்லது கிடையாது.